kaviya என்ன பண்ணுறீங்க?
பட்டாச்சு.
பட்டாம்பூச்சி பிடிக்கிறீங்களா? தட்டானா?
நானும் பிடிக்கணுமா?
தட்டான் பிடிக்க முடியலையா?
ஆமா.
அடி அடி. ஐ அடிச்சியா?
அடிக்கல. அதான்.
ஐ ஐ டி ஐ அந்த போது பாரு. ஐ அந்த போது காவியா அந்த ஐ அடிச்சியா? ஐ அது பேர் என்னம்மா?
பத்த பூச்சி நல்லா.
பட்டாம்பூச்சி இல்லை, தட்டான் பூச்சி.
தட்டா பூச்சி.
ம் ஏ காவியா, தண்ணியில் விளையாடாத. குச்சடி அடிச்சிரு. அடிச்சிட்டியா?
விட்டுட்டு.
எட்டுதா? குதிச்சு அடி, அ விழுந்துரும்.
ஒழிக்கல.
அடிக்கலையோ?
பிடிச்சிட்டா மாமா.
ஆ பிடிச்சி தரணுமா?
பிடிச்சிட்டா.
சரி அம்மா பிடிச்சி தரேன்.
அம்மா போயிட்டு போடுமா?
பிடிக்க முடியலையாம்மா? சரி பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். கம்பு வச்சு அடிக்க முடியலன்னு பிட்ட இதை வச்சு அடிக்கிறியா? ஐ ஐ காவியா பிட்டா அடிச்சிட்டா தட்டா.
ஹா
சரி எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
ஹா.